இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஆந்திரா மாநிலம் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து சரியா வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். ஸோ கிருஷ்ணகிரி இருந்து நீங்க வந்து வந்தீங்களா, கிருஷ்ணகிரி வந்துட்டு குப்பம் வந்துட்டு அங்கிருந்து நீங்க வந்து பாத்தீங்களா இந்த சாந்திபுரத்துக்கு வரலாம். ஸோ குப்பம்ல இருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். ஸோ அப்படியே அந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து கைக்கறவை சென மாடு ரெண்டுமே தான் வந்து பார்க்க போறோம். ஸோ நிறைய வந்து கைக்கரை மாடுங்க சென மாடுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. எல்லாம் இந்த மாடு வந்து நல்லா கொஞ்சம் பெரிய மாடாவே இருக்கு. இதான் சூளானா இது பாலா? எவ்வளோ இருக்கு? ஆறு ஆறு. ஸோ ஆறு ஆறு லிட்டர் பால் நல்லா இருக்கு மாடு. என்னமோ நல்லா கொஞ்சம் பெரிய மாடு. ஏன்னா பல் அது ஆறு பல். ரேட்னா நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தஞ்சு.
ஸோ நாற்பத்தி அஞ்சாயிரம். உடம்பு நல்லா இருக்கு. ஆனால் சென மாடு மாதிரி தெரியுது பார்க்க. பால் மாடு தான். நல்லா இதை வந்து நல்லா வந்து பெரிய மடியா வச்சிருக்கு மாடு. கொஞ்சம் வயசான மாடு தான். இப்படியே கடெல்லாம் போட்டு இருக்கோம். பால் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். ஹைட்டு கம்மி தான், உடம்பும் கொஞ்சம் இதாக தான் இருக்கு. ஆனா வந்து மடி வந்து நல்லா இருக்கு. எவ்வளோண்ணா இருக்குது பால்? எட்டு ஒன்பது. ஒவ்வொரு வேலைக்கா இல்லை எவ்வளோ இருக்கு பால்? பால் பால் எவ்வளோ இருக்கு? ரெண்டு வேளை சேர்த்து பதினெட்டு இருக்கா? பதினெட்டு லிட்டர் பால் ரெண்டு நேரம் சேர்த்து. என்ன விலைண்ணா அது? அறுபத்தி ஏழரை. ஸோ அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ கடையெல்லாம் வந்து போட்டு இருக்கு. இல்லை இதை வந்து நல்லா இருக்கு மாடு. என்ன பாலா சினையான்னு தெரியல. நல்லா உடம்பு இருக்கு.
வாங்கிட்டு போனா கூட எப்படியும் வந்து ஒரு மூணு நாலு ஈத்துக்கு மேல வந்து வைக்கலாம். நல்லா இருக்கும் உடம்பு. ஏன் பாலாண்ணா எவ்வளோ இருக்கு?
ஆ பால்லாம் நான் அஞ்சு அஞ்சு இருக்குதுங்க வேலைக்கு.
ஒரு வேளைக்கு அஞ்சு அஞ்சுயா? பல்லு
ஆறு பல்லு கடை
ஆறு பல்லா? என்ன ரேட் நான் சொன்னீங்க?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு. இது எத்தனாவது ஈத்துனா இருக்கு?
ரெண்டு.
ரெண்டாவது ஈத்து தானா? ஸோ ரெண்டாவது ஈத்து தான். ஓ நல்லா இருக்கு மாடு. என்னமோ இன்னும் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து கூட வந்து வைக்கலாம். நல்லா உடம்பு இருக்கு. நல்லா மடியும் வந்து ஓரளவுக்கு வந்து வச்சிருக்கு. எப்படி நீங்கள் வந்து பத்து லிட்டரு ரெண்டு நேரம் சேர்த்து வந்து கறக்கலாம். ஸோ நல்லா கொஞ்சம் தீவனம் போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் இது பண்ணோம்னா அடுத்த ஈத்துக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து பால் சேர்ந்து வந்து கறக்கும். இன்னும் உடம்பு இருக்கு மாட்டுக்கு. எல்லாம் இந்த சைடு பார்க்கறது ஃபுல்லாமே வந்து கை கறவை தான். சென மாடும் வந்து பார்ப்போம். அதை வந்து அந்த சைடு எல்லாமே வந்து ஆறு பல்லு கடை போட்டது தான் வந்து இருக்குங்க. இதான் வந்து பால் மாடு தான். எவ்வளோண்ணா இருக்கு பால்?
பால் ஏழு ஏழு ఉంది.
ஏழு ஏழு. ஸோ ஏழு லிட்டரு பால். கொஞ்சம் வயசான மாடு தான். பதினாலு லிட்டரு பால். என்ன விலைண்ணா? விலை
నలభై చెప్తా.
நாற்பத்தி ஐந்து. பல்லு கடையா? ஸோ பதினாலு லிட்டரு பால். நல்லா இருக்கு மாடு. கொஞ்சம் பெரிய மாடாவே இருக்கு. உடம்ப தான் கம்மி. பேசணும்னா இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ரைட். இல்லை இங்க வந்து பாருங்க மாடு. இது வந்து நல்லா இருக்கு. மாடு கண்ணோட இருக்கு. நல்லா கொஞ்சம் மாடை வந்து நல்லா தெரியுது. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. வியாபாரம் வந்து பேசுறாங்க. கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு கலரு. காலை கண்ணா பொட்டை கண்ணான்னு தெரியல. இப்போ பொட்டை கண்ணு தான். கலர் நல்லா இருக்கு. ஸோ அஞ்சு ஆறு வந்து சொல்லிட்டே இருக்காங்க பால். பதினோரு லிட்டர் பால் வியாபாரம் வந்து பேசுறாங்க. பொட்டை கண்ணுக்குட்டி தான்.
எவ்வளோண்ணா சொன்னீங்க? எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்க?
ஐம்பத்தா
ஐம்பத்தைந்து. ஸோ ஐம்பத்தி அஞ்சாயிரம், பதினோரு லிட்டரு பால், பொட்டக்கண்ணு தான். மாடை வந்து நல்லா இருக்கு. பேசுறா ஒரு ஐம்பது ஐம்பது நாற்பத்தஞ்சுக்குள்ள வந்து வாங்கலாம். நல்லா ரெண்டும் வந்து ஹெச்எப்பு, நல்லா சன மாடு போல. ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு கலரு. நல்லா மடியெல்லாம் வச்சுட்டு இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ரெண்டுமே வந்து ஒரே கலர்ல நல்லா இருக்கு மாடு. ஏன்னா பல்லு அது ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஒரு ரெண்டு ரெண்டு பல்லு மாடு தான். நல்லா இருக்கு மாடு. என்னமோ ரெண்டும் நல்லா. இப்ப எத்தனை மாசம் ஆகுது?
எல்லாம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போகணும்.
அவ்வளவுதான். ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து கண்ணு போடுற ஸ்டேஜ். ரெண்டு ரெண்டு பல்லு. எல்லாம் எந்த ஊர்ண்ணா நீங்க? எந்த ஊர் நீங்க?
குப்பம்.
குப்பம். இங்கதான். என்ன விலைண்ணா சொல்றீங்க இது?
எழுபது எழுபது சொல்கிறேன்.
ஒன்று எழுபது எழுபது தான். ஃபர்ஸ்ட் ஈத்து ரெண்டு பல்லு எழுபது எழுபதாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எழுபதாயிரம் சொல்றாங்கன்னா இன்னும் கூட நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா இருக்கு மாடு, ரெண்டு பல்லு தான். பரவாயில்ல தான், ரேட்டு கம்மி தான். இன்னும் நம்ம கம்மி பண்ணி வாங்கலாம் தாராளமா. எழுபதாயிரம் வந்து சொல்றாங்கன்னா. இல்லை, இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. கலர் நல்லா இருக்கு. மடியை வந்து ஓரளவுக்கு வச்சிருக்கு. எப்படியும் வந்து ஒரு பத்து லிட்டருக்கு மேல வந்து கறக்கலாம். கறவை ரெண்டு நேரம் சேர்த்து. கொஞ்சம் சின்ன மடி தான். கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. என்ன பல்லு அது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான். ரெண்டு பல்லு தான். கலர் வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நல்லா இருக்கு. என்ன விலை நான் சொன்னீங்க? எண்பது ఒకటి எண்பத்தி ஓராயிரம்.
சனியில கொடுத்துருந்தா போயிருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு வந்து போகாது. நான் கணக்குட்டி வந்து போட்டுருச்சு. நல்லா சரியான மடி,
నేను వద్దని లేదు, పిండుకోండి. పాలు రాకుండా ఆవులు నేను తెస్తున్నా. ఏంపా పాలు రాకుండా ఆవులు నేను తెస్తానా? ఏమయ్యా పాలు పోయి వచ్చలేదా? పిండే నీకు తెలుపు తిరగలాడుతున్నా. ఏం ఇది ఏం పాలు చూడు, నువ్వు తీస్తావంతా నేను
சன மாடு நல்லா வந்து மடி இருக்கு. என்ன பல்லு அதான் பல்லு என்ன பல்லு?
ఎవరు ఓనర్ కేలా నాకడ
நாக்கடை. இப்போ எத்தனை மாசம் ஆகுது? இன்னும் பத்து நாள்ல தான். ஒரு பத்து நாள்ல வந்து கண்ணு போடுற ஸ்டேஜ். நல்லா இருக்கு மாடு. என்ன விலை நான் சொன்னீங்க?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தி அஞ்சு. ஸோ நல்லா வந்து கறவைக்கு வந்து நல்லா இருக்கும் மாடு. எப்படியும் நீங்க வந்து ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் ரெண்டு நேரம் சேர்த்து கறக்கலாம்.
తెలుగులో అది తెలివి చూడమ్మో,
எல்லாம் வந்து சென மாடுங்க இதுங்கெல்லாம்.
చూడపో, ఏం తెలివి అని తెలివి చూడప్ప, ఇంత నీట్గా పోతా ఉన్నాము, ఏమన్నా పొరపాటు.
எல்லாமே வந்து சென மாடுங்க. நிறைய வந்து கொண்டு வருவாங்க சென மாடு, கை கறவை எல்லாமே. கை கறவை வந்து பாத்தீங்களா எல்லாமே வந்து ஆறு கடை போட்டது, ஆறு போல அந்த மாதிரிதான் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இதை வந்து நல்லா வந்து மடி வச்சிருக்கு. கொஞ்சம் வயசான மாடு தான் போல. ஆ, சூளாண்ணா? சூளா? பல்லு கடை கடையா? ஸோ கடை வந்துட்டு இருக்கு. சன மாடு தான். என்ன ரேட்னா? ரேட்டு
అరవై ఆరున్నర చెప్తా.
ஆ அறுபத்தி ஆறாயிரம்.
అరవై ఆరున్నర.
அறுபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தாறு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சன மாடு தான், வயசான மாடு தான். கடை மடி கறவைக்கு நல்லா இருக்கும். ஆனா கொஞ்சம் வயசான மாடு.
రెండు అయితే పోయింది అనుకుంటున్నాం.
ఏడికి ఎక్కువైంది మీటర్.
இதான் வந்து சன மாடுங்கண்ணா இது பூராமே. இதான் வந்து பாருங்க, மாடு கணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. இது இது இருக்கு போன இப்ப தெருவு இல்லை. இதுங்கெல்லாம் வந்து கண்ணு போடுற ஸ்டேஜ். இது வந்து பாத்தீங்க இப்பதான் காலையிலே வந்து போட்டுருக்கு போல கண்ணுக்குட்டியே. ஸோ எண்பத்தி அஞ்சாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டி காலையில தான் வந்து போட்டு இருக்கு.